வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு படிப்பிலும் சமுதாயத்திலும் உயர்ந்து விளங்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கான 2025 செப்டம்பர் மாத பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக இப்போ நான் பார்க்குறேங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னால் நம்ம பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. துலாம் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, வழக்கம் போல் நம்ம பதிவு கிரகநிலையுடன் பலன்கள் எப்படி இருக்குது, தொழில், வியாபாரம், குடும்பம், நிதிநிலை, ஆரோக்கியம், வழிபாடுன்னு சொல்லி தனித்தனியாக தெளிவாக சுருக்கமாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். துலாம் ராசி ராசி மண்டலத்தில் ஏழாவது ராசியாகவும் சுக்கிர பகவானை ராசிநாதனாகவும் கொண்ட ராசியாகவும் முயற்சி மூலமாக வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான ராசியாகவும் துலாம் ராசி இருக்குது. சித்திரை, சுவாதி, விசாகம் நட்சத்திரங்களை கொண்டு தோல்வியை கண்டு மனம் கலங்காத ராசியாகவும் எதுவானாலும் சரி முயற்சி பண்ணி அதில் வெற்றி அடைய வேணும் அப்படிங்கிறதையுமே ஒரு தன்னுடைய சுய கர்வமாக கௌரவமாக கொண்டு ஜெயிக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசி. அடுத்தவங்களை அழகாக எடை போட்டு அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு சொல்லி தரம் பிரித்து பார்த்து அவங்கள வந்து தன்னோட வச்சுக்கணுமா இல்லை விலக்கி வைக்கணுமா அப்படின்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு ராசி துலாம் ராசின்னு சொல்லலாம். இவ்வளவு பெருமைக்குரிய துலாம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன்களை இறைவன் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். முதல்ல சூரிய பகவானுடைய நிலையிலிருந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, சூரிய பகவான் 11ஆம் வீட்டில் துலாம் ராசிக்கு இருக்கும்போது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, படித்து முடித்து வேலைக்காக காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் சரி, அதே போல் கல்வித்துறை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே நல்ல முன்னேற்றமான ஒரு காலத்தை இந்த 11ஆம் இட சூரியன் உங்களுக்கு கொடுப்பார். அதோட கூட பிறந்தவர்களுடைய ஆதரவு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பங்காளிகள் வகையிலையுமே அந்த ஆதரவு அப்படிங்கிறது நிறையாவே இருக்கும். அடுத்ததாக ரெண்டாவது வாரத்தில் 12க்கு மாறும்போது குடும்பத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப அனுசரித்து போகணும், வாக்குவாதம் செய்யக்கூடாது, வீண் பேச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து குறைக்கணும். பொதுவாக அந்த ரெண்டாவது மூணாவது வாரத்தில் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்லேயும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே, ஃபேமிலிக்குள்ளே ஒரு பெரிய அட்டாச்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்காது. எதை பார்த்தாலும் ஒரு சலிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ பெரிய ஞானம் நமக்கு கிடைச்ச மாதிரி ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். ஏன் அந்த வாழ்க்கை எதுக்காக அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இந்த முனிவர்கள் சித்தர்கள் யோசிக்கிற மாதிரி யோசிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு காலத்துக்கு இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சோர்வு மற்றும் ஒரு பதட்டம், ஒரு வெறுமை, இது எல்லாமே வந்து இந்த 12ஆம் இடத்தில் இருக்கும்போது இந்த நிலை உருவாக்கும். அடுத்ததாக பார்க்கும்போது செவ்வாய் பகவானுடைய நிலை 12இல் இருக்கும்போது இடத்த மாற்றலாமா, பிஸ்னஸ் பண்ணுற இடத்த மாற்றினா பிஸ்னஸ் நல்லா இருக்குமா, டெவலப் ஆகுமா, வீட்டை மாற்றினா இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மாறி குடும்ப சந்தோஷம் அதிகமாகுமா, குழந்தை குட்டி நல்லா இருக்குமா, திருமணம் நடக்குமா, இந்த மாதிரி இடமாற்ற சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, அவங்க என்ன கருத்து சொல்ல வராங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு புரிதலுங்கிறது இருக்கும்.
ரெண்டாவது வாரத்தில் ராசிக்குள் செவ்வாய் வரார். 12லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் இடம் அப்படிங்கிறது அந்த லக்கணத்துக்கே வராரு. நம்ம ராசிக்கு வரும்போது இந்த மனதினுடைய எண்ணங்கள் வந்து தெளிவாக இருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் ஸ்பீடு அப்படிங்கிறது இருக்கும். போன வாரத்துலெல்லாம் இல்லாத மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் பண்ணணும், டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் எல்லாம் இருக்கும். இந்த மனத்தினுடைய சிந்தனைங்கிறது சூப்பராக இருக்கும். அடுத்ததாக புதன் பகவானுடைய நிலை 11ஆம் வீட்டில் இருக்கார். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு அன்னதானம் கொடுக்கணும், அல்லது வாயில்லா ஜீவராசிகளுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும், அல்லது ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்றோருக்கு, உடல் ஊனமுற்றோருக்கு பொது சேவை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் அதிகமாக இருக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய தொழில் அபிவிருத்தியாகும். நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, அந்த வேலையில் வந்து ஒரு திறம்பட செய்கிறது, அதன் மூலமாக வந்து ஒரு பெயர் புகழ் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த வேலையை வந்து எப்படி ட்ரிக்ஸாக பண்ணால் ஈஸியாக சுலபமாக முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அதில் வந்து ஒரு டெக்னிக்கான ஒரு பாயிண்ட் அப்படிங்கிறது புதன் பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். இந்த புதன் பகவான் 12ஆம் வீட்டுக்கு மாறும்போது கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சண்டை அப்படிங்கிறது கொஞ்சம் அப்படியே பெருசாகிற மாதிரி இருக்கும். ஏதோ மனஸ்தாபம், எது சொன்னாலும் வீட்டில் சண்டை வருது, பெரியவங்கள்ட்ட சண்டை வருது அப்படிங்கிற மாதிரியான அந்த நிலை இந்த 11ஆம் இட புதன் பகவான் உருவாகும். ஸோ அதனால் என்ன செய்கிறீங்கன்னா ஃபேமிலி மட்டும் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே நீங்கள் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போனீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எந்த வேலை பண்ணாலுமே இந்த ரெண்டாம் வாரம் மூன்றாம் வாரத்தில் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையில் இழுபறி அப்படிங்கிறது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இரண்டாம் வாரம் மூன்றாம் வாரத்தில் மட்டும் கொஞ்சம் அப்படியே அந்த சிம்டம்ஸ் தெரிஞ்சுது அப்படின்னாவே கொஞ்சம் அனுசரித்து போகிறது, கொஞ்சம் எதையுமே பொறுமையாக செய்கிறது, அவசரம் இல்லாமல் பொறுமையாக செய்கிறது, யோசித்து செய்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது இந்த 11ஆம் இட புதன் பகவான் இந்த சண்டை, தேவையில்லாத இந்த மனப்பதட்டம், கோபம், இந்த இழுபறி, இது எல்லாமே வந்து நம்ம தவிர்க்க முடியும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கவனிச்சுங்க, நோட் பண்ணிங்க. முதல் வாரத்துலேருந்து இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த ரெண்டாம் வாரம் மூணாம் வாரத்தில் அது பழகிடும். ஸோ சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கும்போது இந்த காலகட்டம் என்னாகும் அப்படின்னா நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. ஆயிரம் நடக்கும் வாழ்க்கையில், ஆனால் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். பழைய கடன் எல்லாமே வந்து ஓரளவு கட்டுக்குள் இருக்கும். யாரும் தொந்தரவு செய்யாத ஒரு காலமாக அந்த காலம் இருக்கும். இந்த காலம் அந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த குடும்ப பிரச்சனைகள் வந்து அப்பப்போ உங்களை வந்து ஒரு தொந்தரவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் மூலமாக ஒரு தீர்வு அப்படிங்கிறது இந்த காலம் கிடைக்கும். அது வந்து உங்களுடைய பூர்வீக சொத்தாக இருக்கலாம், அல்லது பக்கத்தில் வாய்க்கா வரப்பு சண்டைனால இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதெல்லாம் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இந்த மாதத்தில் தேவையில்லாத செலவுகளை வந்து நீங்கள் குறைக்கிறது பெட்டராக இருக்கும். ஒவ்வொரு செலவையுமே வந்து இந்த செலவு நமக்கு தேவையான செலவா, இதனால் நமக்கு என்ன நன்மை இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். சிக்கனமாக இருங்க, கஞ்சனாக இருக்காதீங்க, சிக்கனமாக இருங்க. அடுத்ததாக 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டுக்கு சுக்கிர பகவான் மாறும்போது இந்த பழைய குழப்பமான மனநிலை எல்லாமே மாறும். ஒரு தெளிவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனாலுமே வந்து இந்த பழைய பதட்டம் வந்து ஒரு பெரிய அளவில் குறையாதுனாலுமே ஓகே, அதுவும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏதாவது வந்து புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அல்லது வந்து கடைக்கே கொஞ்சம் செய்யக்கூடிய தொழிலுக்கே வந்து ஏதாச்சும் கொஞ்சம் அமௌண்ட்டு போட்டு கொஞ்சம் பெரிய லெவலில் பண்ணலாம், கொஞ்சம் விளம்பரப்படுத்தலாம். இந்த மாதிரி பிஸ்னஸில் ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான ஒரு ஆலோசனை, நல்ல வழிகாட்டுதல் வந்து இந்த 11ஆம் இட சுக்கிரன் துலாம் ராசியை கொடுக்குறாரு. அடுத்ததாக கேது பகவான் 12ல் இருக்கிறார். இவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னா, அரசு வேலைகளில் இருக்கும்போது இருக்கக்கூடிய நண்பர்கள் கவனமாக இருக்கணும். அல்லது அரசு வகையில் நீங்கள் ஏதாச்சும் உதவி எதிர்பார்த்துக்கிறீங்கன்னா பெரிய அளவில் அது கிடைக்காது. அதே போல் அரசாங்கம் சார்ந்து உங்களுக்கு ஒரு நெருக்கடிகள் உருவாகலாம். அதனால் நீங்கள் கையில் அந்த டாக்குமெண்ட்ஸு, பேப்பர்ஸு, வரி கட்ட வேண்டியது, இந்த இன்சூரன்ஸ் கட்ட வேண்டியது, வண்டியில் போகிறீங்கன்னா ஹெல்மெட் போட்டுக்கிறது, இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கராராக கண்ணும் கருத்துமே இருங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் சுருக்கமாக என்ன சொல்கிறேன்னா, அரசாங்கத்துக்கு நேர்மையாக இருக்க வேண்டிய காலமாக இந்த 12ஆம் இட கேது பகவான் சொல்கிறாரு. அதே போல் ராகு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கும்போது வேகம் விடுத்து நீங்கள் கொஞ்சம் விவேகமாக இருக்கணும். எதுக்கு எடுத்தாலும் அவசரம், எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு எடுக்கிறது. அதே போல் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அடுத்தவங்கள்ட்ட பேசுகிறது, ஒரு வாடிக்கையாளர்கிட்ட பேசுகிறது, ஒரு உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்ட பேசுகிறது, ஃபேமிலிக்குள்ளே எதுக்கு எடுத்தாலுமே இந்த சுருக்கு சுருக்குன்னு வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேகத்தை எல்லாம் விடுத்து கொஞ்சம் விவேகமாக, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக, நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதோடு நீங்கள் இந்த மாதத்தை இருக்கும்போது இந்த 5ஆம் இட ராகுவாக இருக்கட்டும், புதன் பகவானாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து தொந்தரவு எதையும் செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த பொது சேவை அப்படிங்கிறதுலையும் ஆர்வம் அதிகமாக இருக்கும் சனி பகவானால். நீங்கள் கண்டிப்பாக அந்த தான தர்மம் செய்யுங்க. அது வந்து நம்ம ஒரு நல்ல காரியம் அப்படிங்கும்போது நீங்கள் யோசிக்காமல் நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் வந்து கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக யோசிச்சு பண்ணும்போது இந்த மாதம் உண்மையில் ஒரு துலாம் ராசிக்கு ஒரு அற்புதமான மாதமாக தான் இருக்க போகுது. ஸோ இதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். இந்த மாதத்தில் ஆரோக்கியம் சார்ந்து அப்படிங்கும்போது பெரிய அளவில் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த காலநிலை சார்ந்து வரக்கூடிய இந்த சளி தொந்தரவு, காய்ச்சல், இருமல், இந்த மாதிரி அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் வந்துட்டு போயிட்டுருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் லைஃப் ஸ்டைல் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா அதிலிருந்து நம்ம மீண்டு வந்துட முடியும். அடுத்ததாக இந்த மாதத்தை இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு வழிபாடு இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே அனைவருமே லட்சுமி ஹயக்ரீவர் வழிபாடு செய்யுங்க. அது அடிஷ்னலாக சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு செய்யும்போது கொஞ்சம் தடைகள் விலகும். அதே நேரத்தில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும். ஸோ அதனால் இந்த வழிபாடு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். பரிகாரம்னு பார்க்கும்போது வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா தான தர்மங்கள் நீங்கள் செய்யலாம். இந்த மாதம் பொதுவாக அந்த சிந்தனை அதிகமாக இருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் தர்ம காரியங்கள், தானங்கள் செய்யும்போது நம்ம பரிகாரம் அப்படிங்கிறதா மாறிடும். ஸோ நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட நமக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால இந்த வழிபாடு பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாம். நண்பர்களே, இந்த பதிவு துலாம் ராசிக்கு செப்டம்பர் மாதத்திற்கான ஒரு கோச்சார பலனாக இருந்தாலுமே, ஸோ இது எவ்வளோ தான் நியரஸ்ட்டாக இருந்தாலும் உங்களுடைய முக்கியமான வேலைகள் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தப்பில்லை. கண்டிப்பாக அந்த மறக்காமல் இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுக்கான கருத்தை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையுமே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.